ஏந்திய போர்க்கொடியை
நீங்கள் ஏந்திய போர்க்கொடியை
தாழவிடோம், தாழவிடோம்,
தாழவிடோம், தாழவிடோம்.
நீங்கள் ஏற்றிய தீபத்தை
நீங்கள் ஏற்றிய தீபத்தை
அணையவிடோம், அணையவிடோம்,
அணையவிடோம், அணையவிடோம்.
நீங்கள் காட்டிய வழிதனிலே
நீங்கள் காட்டிய வழிதனிலே
நாங்கள் தொடர்ந்து வருகின்றோம்,
நாங்கள் தொடர்ந்து வருகின்றோம்.
ஒன்றுபட்ட எங்களுக்கு
ஒன்றுபட்ட எங்களுக்கு
இனவரி இல்லை, மொழிவரி இல்லை,
இனவரி இல்லை, மொழிவரி இல்லை.
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே
அதிகாரங்கள் தூள் தூள்,
அதிகாரங்கள் தூள் தூள்,
ஆணவங்கள் தூள் தூள்,
ஆணவங்கள் தூள் தூள்,
அடக்குமுறைகள் தூள் தூள்,
அடக்குமுறைகள் தூள் தூள்.
அஞ்சிடோம், அஞ்சிடோம்,
அஞ்சிடும், அஞ்சிடும்,
நெஞ்சினை பிளந்த போதும்
நெஞ்சினை பிளந்த போது
நீதி கேட்க அஞ்சிடோம்,
நீதி கேட்க அஞ்சிடும்.
அச்சமில்லை, அச்சமில்லை,
அச்சமில்லை, அச்சமில்லை,
அச்சம் என்பதில்லையே,
அச்சம் என்பதில்லையே.
உச்சி மீது வானிழுந்து
உச்சி மீது வானிடிந்து
வீழுகின்ற போதிலே
வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை,
அச்சமில்லை, அச்சமில்லை,
அச்சம் என்பதில்லையே,
அச்சம் என்பதில்லையே.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம், நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கின்றோம், ஒன்றுபட்ட எங்களுக்கு
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கின்றோம். ஒன்றுபட்ட எங்களுக்கு
கோரிக்கைகள் பல உண்டு,
கோரிக்கைகள் பல உண்டு.
கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் கோரிக்கைகள் போராடு, இன்றைய இந்த ஆர்ப்பாட்டம்
கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் கோரிக்கைகள் போராடும். இன்றைய இந்த ஆர்ப்பாட்டம்
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
சிபிஎஸ் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்,
சிபிஎஸ் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்,
சிபிஎஸ் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்.
சிபிஎஸ் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்.
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான
இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்கிடுக.
ஊதியத்தை வழங்கிடுக, அமுல்படுத்து, அமுல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமுல்படுத்து, அமுல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
உயர்கல்வி ஊக்க ஊக்க ஊதியத்தை அமுல்படுத்து,
உயர்கல்வி ஊக்க ஊதியத்தை அமல்படுத்து,
உயர்கல்வி ஊக்க ஊதியத்தை அமுல்படுத்து.
உயர்கல்வி ஊக்க ஊதியத்தை அமல்படுத்து.
நிவர்த்தி செய், நிவர்த்தி செய்,
நிவர்த்தி செய், நிவர்த்தி செய்,
நிவர்த்தி செய், நிவர்த்தி செய்.
நிவர்த்தி செய், நிவர்த்தி செய்.
இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஆண்ட ஊதிய ஆண்டு ஊதிய உயர்வு மறுக்கப்படுவதை நிவர்த்தி செய்.
இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஆண்டு ஊதிய உயர்வு மறுக்கப்படுவதை நிவர்த்தி செய்.
கைவிடுக, கைவிடுக.
கைவிடுக, கைவிடுக.
கற்போம் எழுதுவோம் திட்ட பணியில்
கற்போம் எழுதுவோம் திட்ட பணியில்
கற்போம் எழுதுவோம் திட்ட பணியில்
கற்போம் எழுதுவோம் திட்ட பணியில்
ஆசிரியர்கள் ஈடுபடுவதை கைவிடுக.
ஆசிரியர்கள் ஈடுபடுவதை கைவிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
ஆசிரியர்கள் பணி வரன்முறை தேர்வுகளை சிறப்பு நிலை உடனடியாக வழங்கிடுக.
ஆசிரியர்கள் பணிவரன்முறை தேர்வு நிலை சிறப்பு நிலை உடனடியாக வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
தமிழக அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு
தமிழக அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு
என் எஸ் எஸ் திட்டத்தில் கட்டணமில்லா சிகிச்சை வழங்கிடுக.
கட்டணமில்லா சிகிச்சை வழங்கிடுக.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தேசிய கல்விக் கொள்கையை உடனடியாக திரும்ப பெறு.
தேசிய கல்விக் கொள்கையை உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
காலதாமதத்தினால் பாதிக்கப்பட்ட
காலதாமதத்தினால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு
ஆசிரியர்களுக்கு மேற்படிப்பிற்கான அனுமதி உடனடியாக வழங்கிடுக.
மேற்படிப்பிற்கான அனுமதியை உடனடியாக வழங்கிடுக.
எதற்காக, எதற்காக?
எதற்காக, எதற்காக?
எதற்காக, எதற்காக?
எதற்காக, எதற்காக?
வட்டார கல்வி அலுவலகங்களில் குறைதீர்வு கடித ப- குறைதீர்வு கடித பதிவேடு எதற்காக?
வட்டார கல்வி அலுவலகங்களில் குறைதீர்வு பதிவேடு எதற்காக?
குறைதீர்வு கடித கடித பதிவேடு எதற்காக?
குறைதீர்வு கடித பதிவேடு எதற்காக?